Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, இப்பொழுது எங்கள் ஊரிலிருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான திருவந்திபுரம் என்ற இடத்திற்கு சென்றேன். அங்கு சென்றால் அற்புதமான காட்சியெல்லாம் எனக்கு தோன்றியது. காரணம், இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை குடமுழுக்கு கும்பாபிஷேகம். ஆகவே பெருமாள் ஆலயம் சிறந்த ஆலயம், அருள்மிகு ஸ்ரீ தேவநாத சுவாமி திருக்கோயில் என்று சொல்கிறார்கள். திருப்பதிக்கு நிகரான ஆலயம். இந்த ஆலயத்திலே வருகின்ற இரண்டாம் தேதி கும்பாபிஷேகம். அதற்காக இதான் முகப்பு தோட்டம். இந்த முகப்பு தோட்டத்திலிருந்து உள்ள ஆர்ச்சி இது கடலூரிலிருந்து பண்ருட்டிக்கு போகிற வழியிலே பாலூர் ரோடிலே கடலூர்லேருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலே திருவந்திபுரம் என்று இருக்கிறது. இங்கே சென்று குடமுழுக்கு நிகழ்வில் கலந்து கொண்டோம். யாகசாலை பூஜைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது என்று சொன்னார்கள். அதை பார்ப்பதற்காக சென்றோம். யாகசாலை பூஜை சிறப்பாக நடந்தது. இந்த ஆர்ச்சி வழியாகத்தான் உள்ளே செல்ல வேண்டும். அரசாங்க மூலம் குடமுழுக்கு மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதை பார்த்தேன், மிக ஆச்சரியமாக இருந்தது. எல்லோரும் இதாங்க இந்த என்ட்ரன்ஸ், இதான் கிழக்கு பக்கம் என்ட்ரன்ஸ். அதன் மேலே ஒரு மலை இருக்கிறது. அதை மேலே ஐக்கிரியவர் என்று ஒரு தெய்வம் இருக்கிறது. கல்வி கடவுள் ராமம் சங்கு சக்கரத்தோடு காட்சி தருகிற அற்புதமான ஒரு முகப்பு. இங்கே தான் வழி இருக்கிறது, கிழக்கு நோக்கி இருக்கிறது பெருமாள் சன்னதி செல்வதற்கு. அதை இப்பொழுது பார்க்கிறோம். வண்ணங்கள் பூசி நிறைய வேலைப்பாடுகள் செய்து வண்ண வண்ண ஓவியங்களை தீட்டியிருக்கிறார்கள். அதை இப்பொழுது பார்க்கிறோம். அற்புதமான ஆலயமாக இந்த ஆலயம் நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் என்று சொல்வார்கள். நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்திலே இது இடம்பெற இடம்பெற்றிருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அந்த பெருமாள் ஆலயத்திற்கு எங்கள் வீட்டிலிருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தொலைவு. அதை பார்க்க வேண்டும் என்று சென்றேன். நீங்களும் பாருங்கள். அவ்வளோ அற்புதமான ஆலயம். இங்கே ஒரு கண்ணாடி பேழையிலே அந்த பெருமாள் வீற்றிருக்கிறார். இதான் முகப்பு தோற்றம். உள்ளே வேலை நடந்து கொண்டிருக்கிறது.
பார்க்கலாம். இது திருப்பதிக்கு நிகரான கோயில். இதை மேலே ஐக்கிரியவர் போகிறதுக்கு வழி, மலை மீது படிக்கட்டு, அதில் ஏறி சென்று விட்டு பார்க்கலாம்.
சரி சரி வா.
அற்புதமான ஆலயத்திற்கு ஒரு சென்ற ஒரு மகிழ்ச்சி. ஆழ்வார் பெருமக்கள் தமிழிலே பாடியிருக்கிறார்கள். அதையெல்லாம் கேட்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்க வேண்டும். அப்பேற்பட்ட கடலூர் திருவந்திபுரம் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் உள்ள ஆலயத்தில் இருக்கிறோம்.
பைத்தியக்கார பல்ட்டு மாட்டிக்கிட்டான்.
அதை இப்பொழுது உங்களுக்கு காட்சிப்படுத்த விரும்புகிறேன். பார்க்கலாம். மிக அற்புதமான ஆலயமாக இருக்கிறது. புது வண்ணங்களை தீட்டி இது மேற்கு பக்கத்திலே கோபுரம் இருக்கிறது, பெரிய கோபுரம். அதற்கு பக்கத்திலே கெடிலம் நதிக்கரை இருக்கிறது. கெடிலம் நதிக்கரை ஓரம் இது அமர்ந்திருக்கிறது. நீர்நிலையில் நிறைந்த கெடிலம் நதி, கெடிலம் நதி அருகிலே இந்த ஆலயம் அமர்ந்திருக்கிறது. ஆகவே அற்புதமான ஆலயமாக இது கருதப்படுகிறது. பழ பல நூறு ஆண்டுகள் பழமையானது. அந்த கோயிலை பார்த்தாலே தெரிந்து கொள்ளலாம். இப்போது அந்த கோயில் உள்ளே சென்று யாகசாலை பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தொடங்கி ரெண்டு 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 ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே குடமுழுக்கு காலையிலே ஒன்பது முப்பது மணியிலிருந்து பத்து முப்பதாக என்று நினைக்கிறேன். அற்புதமாக இந்த யாகசாலையை பார்க்கிறோம். அனைவரும் இந்த ஆலயத்திற்கு வந்து குடமுழுக்கிலே கலந்து கொள்ளுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த யாகசாலை நடைபெறுகின்ற போது யாகசாலையை சுற்றி துணியை போட்டு மறைத்திருந்தார்கள். இப்பொழுது மந்திரங்கள் ஓதுகின்ற போது இந்த பெருமாள்கள் எல்லாம் இந்த ஸ்க்ரீன் போடுவார்களே, அதே போல் யாகசாலைக்கும் ஸ்க்ரீன் போட்டிருந்தாங்க. அதை பார்க்கிறோம். அந்த வேத மந்திரங்களை அமர்ந்து கொண்டு ஓதுகிறார்கள்.
ஆலயத்தை சுற்றி உள் பிரகாரத்திலே செல்கின்ற போது அற்புதமான ஆலயமாக இது திகழ் திகழ்கிறது. எல்லாம் வண்ணங்கள், புதிய அந்த பெயிண்ட்டு கருங்கல்லிலே ஒரு பாலிஷ் போன்ற ஒரு பெயிண்டை அடித்து கட்டங்கட்டமாக நமக்கு எத்தனை கல் அடுக்கியிருக்கிறார்கள், சின்ன சின்ன கல்லாக கடுக்கி அடுக்கி ஆலயத்தை எழுப்பியிருப்பார்களே, அது நன்றாக தெரிகின்ற போது அந்த கோடுகளை வரைந்திருக்கிறார்கள். நல்ல அற்புதமான, பார்ப்பதற்கு மிகவும் சிறப்பாக இருந்தது. இது ஆலயத்திற்குள்ளால் உள்ளே சுற்றுப்பிரகாரம் இருக்கிறது அல்லவா, அந்த இடத்திலே நிறைய கல்வெட்டெல்லாம் இருக்கிறது, பாடல்கள், பதிகங்கள் நிறைய இருக்கிறது. உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன் அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன் என்று பாடல் இருக்கிறது. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு என்று சொல்வதைப் போல இருக்கிறது தான். இந்த கொடிமரம் பக்கத்திலே இருக்கிறோம். கொடிமரம் பக்கத்திலே ஒரு சிறிய தங்க முலாம் பூசப்பட்ட சிறிய கோபுரம், அதற்குள்ளே கருடாழ்வார் இருக்கிறார் என்று நினைக்கிறேன். கொடிமரம் இதெல்லாம் பார்ப்பதற்கு மிக மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த குடமுழுக்கு இரண்டாம் தேதி நடைபெறுகிறது. ஆகவே எல்லா கோயிலிலே எல்லா திருப்பணி வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. யாகசாலை பூஜைகள் தொடர்ந்து நட நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அன்பர்கள் வந்து பார்க்கலாம். இதான் ஒரு தீ ஒரு ஒரு கிணறு ஒன்று இருக்கிறது. அதிலே நாகம் இருக்கிறது. அம்பாள் சன்னதி. இதெல்லாம் சுற்றுப்பிரகாரம். நல்ல வண்ணங்கள் தீட்டி மெருகேட்டியிருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் திருநாமங்கள். பார்த்து கொண்டே இருக்கலாம், அவ்வளவு அழகாக இருக்கிறது அந்த சுற்றுப்பிரகார சுவர்கள் ஆட்சி போல. அதிலே க கருங்கல் அடுக்கி அதிலே கட்டங்கட்டமாக உலகெங்கும் வாழ்கின்ற மெய்யன்பர்களே, பக்தர்களே, மிக பிரம்மாண்டமான யாகசாலை அமைத்து இரண்டாம் தேதி காலையிலே கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. அனைவரும் கலந்து கொண்டு நம்முடைய திருவந்திபுரம் பெருமாள் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுத அமரரேறி ஆயுதம் கொழுந்தையனும் இச்சுவை தவிர அன்போ இந்திர லோகமாலும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்குமா நரலானை என்று சொன்ன நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இதுவும் ஒன்று. எல்லோரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.